பெரியகுளத்தில் 28ஆம் தேதி காலை 11 மணி அளவில் முதல்வரின் முகவரி என்னும் 26வது வார்டில் துணைத் தலைவர் தலைமையில் வார்டு சிறப்பு சபா கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் முதல்வரின் முகவரி பெரியகுளம் நகராட்சி வார்டு எண் 26இல் வார்டு சபா சிறப்பு கூட்டம் நகர்மன்ற துணைத் தலைவர் ராஜா முகமது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வார்டு பொதுமக்கள் மற்றும் வார்டு பொறுப்பாளர்கள், முன்னாள் திமுக இளைஞரணி அமைப்பாளர், வார்டு செயலாளர் மற்றும் SDPI கட்சி நிர்வாகிகள் மற்றும் இப்பகுதி ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 26வது வார்டின் வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் பல்வேறு சிறப்பு தீர்மானங்கள் அனைவரது முன்னிலையிலும் நிறைவேற்றப்பட்டன.